வணக்கம் வாடிக்கையாளர்களே, நான் உங்கள் இன்ஜினியர் பிரதீப். இது உங்கள் சேனல் Veedu veettumanai santhai. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சூப்பரான இண்டிவிஜுவல் two BHK villa தான் நீங்கள் பார்க்க போகிறது. ஆயிரத்தி இரநூறு லேண்ட் ஏரியாவில் எழுநூற்றம்பது ஸ்கொயர் ஃபீட்டில் கட்டப்பட்ட ஒரு இண்டிவிஜுவல் வில்லா தான் நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. சுற்றி பார்த்தீங்க அப்படின்னா வீட்டை சுற்றியுமே ஃப்ரீ ஸ்பேஸ் நமக்கு ஃபுல்லாக இருக்கனால வென்டிலேஷன் ப்ராப்ளம்லாம் நமக்கு கிடையவே கிடையாது. இன்னும் முக்கியமான விஷயம் இது என்னன்னு பார்த்தீங்கன்னா, வீட்டோட ஃபேஸிங் North facing. இப்போ வீட்டில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு மெயின் என்ட்ரன்ஸ்லேயே ரெண்டு கேட்டு கொடுத்துருக்கோம். மெயின் என்ட்ரன்ஸுக்கு ஒரு கேட்டு, அதே மாதிரி கார் பார்க்கிங்க்கு ஒரு தனி கேட்டு கொடுத்துருக்கோம். நம்ம ஃபுல்லாகவே மெயின் கேட் வந்து நமக்கு ரெண்டு இருக்குது. கார் பார்க்கிங் வந்து நம்ம காம்பவுண்ட் வால் பாதியில் இருக்கனால சைடில் ஃபுல்லாகவே நம்ம பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஃபென்சிங்கில் பண்ணியிருக்கோம். அதே மாதிரி car parking full and full sheet ஒர்க்கில் பண்ணியிருக்கோம். இதனால நமக்கு வந்து உங்களுக்கு ரூஃப் ஏரியா கம்மியாகும். அந்த அந்த ப்ராசஸ் நம்ம பிளான் பண்ணி அதுக்கேற்ற மாதிரி பண்ணியிருக்கோம். அதே மாதிரி அவுட்டரில் ஃபுல்லாகவே நம்ம பார்த்தீங்க அப்படின்னா ஃபுல்லாக ஃபுல் நம்ம தளமாக போட்டிருக்கோம். அதாவது சிமெண்ட் ஃப்ளோரிங்லேயே பிளாட்ஃபார்ம் ஃபுல்லாக போட்டோம். ஸ்டெப்ஸும் அதே இதில் தான் போட்டிருக்கோம். நம்ம வீட்டுக்குள்ளே போனோம் அப்படின்னா ஒரு லென்த்தான ஹால் தான் நீங்கள் பார்த்துட்டு இருக்குது. உங்கள்கிட்ட ஆல்ரெடி சொல்லியிருந்தேன், ஆயிரத்தி இரநூறுல கட்டப்பட்ட ஒரு எழுநூற்றம்பது ஸ்கொயர் ஃபீட் உள்ள இண்டிவிஜுவல் two BHK villa தான். ஹாலோட சைஸ் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு லென்த்தான ஹால் தான் நம்ம கொடுத்துருக்குது. பதினொன்றுக்கு பதினாலு அப்படிங்கிற சைஸில் நம்ம கொடுத்துருக்கோம். உங்களுக்கு ஃப்ரண்ட்லேயே பார்த்தீங்க அப்படின்னா இது அது மட்டும் இல்லாமல் இது ஒரு ரீசேல் ஹவுஸ் நம்ம இங்கே பார்த்துட்டு இருக்குது. வென்டிலேஷனுக்கு விண்டோஸ்லேருந்து எல்லாமே ப்ரொவைட் பண்ணிட்டோம். நார்மலாக ஒரு சின்ன ஒரு கபோர்டு யூனிட் நம்ம இதுலேயே பிளான் பண்ணி வச்சிருக்கோம். நம்ம ஃபுல்லாக வீட்டிலேருந்து நேர் பேக் சைடில் அப்படியே பார்த்தீங்க அப்படின்னா கிச்சன் ஏரியா நம்ம கொடுத்துட்டோம். சாப்பிட்டுட்டு நம்ம ஹேண்ட் வாஷ் பண்ணுறதுக்கு இங்கே ஒரு வாஷ் பேஷன் தனியாக கொடுத்தாச்சு. அதே மாதிரி ஒர்க் டேபிள் எல்லாமே கம்ப்ளீட்டாக நம்ம கிரானைட்டில் தான் கொடுத்துருக்குது. அதே மாதிரி எஸ்எஸ் நம்ம சிங்க்குமே பார்த்தீங்க அப்படின்னா அதுலேயுமே கிரானைட்டில் தான் நம்ம பண்ணியிருக்கோம். இதுலேயே உங்களுக்கு ஸ்டோர் ப்ரொவிஷன் எல்லாமே கபோர்டு ஒர்க்லேருந்து எல்லாமே இருக்குது நமக்கு. இப்போ நீங்கள் பார்க்க போகிறது வீட்டோட மாஸ்டர் பெட்ரூம் தான். இதோட சைஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பன்னெண்டுக்கு பத்து அப்படிங்கிற நல்ல ஸ்பேஷியஸான மாஸ்டர் பெட்ரூம் தான். இதில் உங்களுக்கு அட்டாச்சு பாத்ரூம் உடைய வந்துடும். கபோர்டு யூனிட்ல எதுவுமே வுட் ஒர்க் பண்ணாமல் இருக்கும். உங்களுக்கு தேவை அப்படின்னா வுட் ஒர்க் தாராளமாக பண்ணிக்கலாம். இது அட்டாச்சு பாத்ரூமில் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம full and full western closet தான் கொடுத்துருக்கோம். அதே மாதிரி ஷவர் ப்ரொவிஷன்லேருந்து எல்லாமே தனித்தனியாக நம்ம இதில் கொடுத்துருக்கோம். முக்கியமான விஷயம் இந்த வீட்டோட பட்ஜெட் அப்படிங்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா வெறும் முப்பத்தெட்டு லட்சத்துல தான் இந்த வீடு அமைஞ்சிருக்கு. எங்கே அமைஞ்சிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம Trichy Anna Nagar I T park இருக்குது பார்த்தீங்களா, அதுக்கு நியர்பைல தான் கம்ப்ளீட் ரெசிடென்ஷியல் இருக்க ஏரியால தான், அதுக்கு இன்டர்மீடியட்ல தான் அமைஞ்சிருக்கு. இந்த வீடை பார்க்கணுன்னா ஸ்க்ரீனில் இருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்க. அது மட்டும் இல்லாமல் இப்போ இந்த இதோட காமன் பாத்ரூம் தான் நீங்கள் பார்த்துட்டு இருக்குது. இந்தியன் கிளாஸெட்டில் நம்ம கொடுத்துருக்கோம்.
அடுத்து வீட்டோட செகண்டரி பெட்ரூம் தான் நீங்கள் போயிட்டு இருக்குது. இதோட சைஸ் அப்படின்னு பார்த்தோம்னா பத்துக்கு பத்துங்கிற நல்ல ஸ்பேஷியஸான சைஸ் தான். இதில் வந்து லாஃப்ட் ஏரியா நம்ம கொடுக்கல, ஆனால் தனியாக நம்ம லாஃப்ட் ஏரியா ஒன்று ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். எப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம இந்த கடப்பா ஸ்டோன் இருக்கும் பார்த்தீங்களா, அதுலேயே நம்ம வந்து வால், அதாவது வால் ஏரியாவில் அப்படியே நம்ம ஃபிக்ஸ் பண்ணி வச்சிருக்கோம். இதில் உங்களுக்கு கபோர்டு ஏரியாவும் தனியாக கொடுத்துருக்கோம். அதே மாதிரி நான் உங்கள்கிட்ட ஆல்ரெடி சொல்லியிருந்தேன், வீட்டோட டோட்டல் லேண்ட் ஏரியா அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி இரநூறு ஸ்கொயர் ஃபீட்டு. இதில் பில்டப் ஏரியா அப்படிங்கிறது பார்த்தீங்க அப்படின்னா பில்டப் ஏரியாங்கிறது எழுநூற்றம்பது ஸ்கொயர் ஃபீட். அதனால வீட்டை சுற்றியுமே நமக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் ஸ்பேஸ் இருக்குது. உங்களுக்கு ஸ்டேர்கேஸ் ஏரியா அப்படியே பேக் சைடில் கொடுத்துருக்கோம். இருந்தாலும் நம்ம சேஃப்டி ப்ரொடெக்ஷனுக்காண்டி ஃபுல் அண்ட் ஃபுல் நம்ம வந்து எம்எஸ்ல கம்ப்ளீட்டாக ஒரு மெஷ் நம்ம கொடுத்துருக்கோம். அப்படியே மேலேயும் கம்ப்ளீட்டாக ஷீட் ஒர்க் போட்டிருக்கனால உங்களுக்கு கீழே வந்து ஹீட் வந்து இறங்கவே இறங்காது. இந்த ஷீட்டோட உங்களுக்கு வந்து மேக்ஸிமம் இதாகிடும். இந்த வீடை நீங்கள் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் தர நம்பருக்கு மறக்காமல் கால் பண்ணுங்கள். இதுன்னு மட்டும் இல்லாமல் உங்களுக்கு ஆல் ஓவர் தமிழ்நாடு ஃபுல்லாக எந்த ப்ராப்பர்ட்டி வேணாலும் நம்ம சேனல் வீடு வீட்டுமனை சந்தையை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதில் மட்டும் இல்லை, யூடியூப், இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக் போன்ற எல்லா சோஷியல் மீடியாலையும் இருக்கும். அதுலேயும் மறக்காமல் ஃபாலோ பண்ணிக்கோங்க. இது மாதிரியான ஃபர்தர் ரெகுலர் அப்டேட்ஸுக்கு நம்ம சேனல் வீடு வீட்டுமனை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடை நீங்கள் பார்க்கணுன்னாலும் ஸ்க்ரீனில் தர நம்பருக்கு கால் பண்ணீங்க அப்படின்னா நம்மளோட எக்ஸிக்யூட்டிவ்ஸ் வந்து உடனே உங்களுக்கு காமிப்பாங்க. முப்பத்தெட்டு லட்சத்தில் இப்படி ஒரு வீடாக நீங்கள் பார்க்கவே முடியாது. அதுவும் ஒரு தனி இண்டிவிஜுவல் ஹவுஸ் தான் உங்களுக்கு. இது மாதிரியான ஃபர்தர் ரெகுலர் அப்டேட்ஸ்க்கு நம்ம சேனலில் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானே மறக்காமல் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி தமிழ்நாட்டில் எந்த ஒரு வீடியோஸ் வந்தாலும் உங்களுக்கு உடனே உடனே அப்டேட் வந்துட்டு இருக்கும். உங்களுக்கு வீடு வாங்கணும், வீடு சேல் பண்ணணும், இல்லை உங்களுக்கு வீடு புதுசாக கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணணும், லேண்ட் வாங்கணும், இப்படி எந்த ஒரு ரெக்குயர்மெண்ட்டாக இருந்தாலும் உங்களுக்கு ஒரே ஒன் ஸ்டாப் சொல்யூஷன் நம்ம சேனல் வீடு வீட்டுமனை சந்தை. இது மாதிரியான ஃபர்தர் ரெகுலர் அப்டேட்ஸில் அடிக்கடி வந்து உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் ஸ்டே டியூன்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் சேனல் வீடு வீட்டுமனை சந்தையிலேருந்து நான் உங்கள் ஷோபி. திருச்சியில் நம்ம இப்போ ஒரு லேண்ட் வாங்கணும்னு முடிவு பண்ணுறோன்னா அதை சுற்றி என்னெல்லாம் ஃபெசிலிட்டிஸ் இருக்கணும்னு யோசிப்போம். நம்ம சைட்லேருந்து ஃபைவ் டு டென் மினிட்ஸ் டிஸ்டன்ஸில் பஸ் ஸ்டாப் இருக்கணும், ஸ்கூல்ஸ் இருக்கணும், காலேஜஸ் இருக்கணும், ஹாஸ்பிட்டல் இருக்கணும், பெட்ரோல் பங்க் இருக்கணும்னு யோசிப்போம். அது மட்டும் இல்லை, நம்ம வாங்குற சைட்டு கேட்டட் கம்யூனிட்டியாக இருக்கணும், டிடிசிபி ரேரா அப்ரூவலோட இருக்கணும், தார் ரோடு இருக்கணும், சிசிடிவி கேமரா இருக்கணும், சோலார் ஸ்ட்ரீட் லைட் இருக்கணும், கவர்மெண்ட்டோட த்ரீ ஃபேஸ் இபி லைன் இருக்கணும், வாட்டர் ஃபெசிலிட்டிஸ் இருக்கணும், ட்ரைனேஜ் ஃபெசிலிட்டிஸ் இருக்கணும், சில்ட்ரன்ஸ் பார்க் இருக்கணும். இதெல்லாம் யோசிப்போம் இல்லைங்க. இப்படி எல்லா ஃபெசிலிட்டிஸும் இருக்கிற இடம் தான் நம்ம சைட் சிகேபி அவென்யூ. அதுவும் உங்களுக்கு வேணும்னா நம்ம சேனல் வீடு வீட்டுமனை சந்தையை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கால் பண்ணுங்க, உங்க பிளாட்டை புக் பண்ணிக்கோங்க. Thank you.
Grand main entrance, twenty four seven C C T V cameras, cement road, children's park area, seven feet permanent compound wall. இந்த சைட்டோட ஸ்டார்டிங் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஃபோர் லேக்ஸ்லேருந்தே நமக்கு ஸ்டார்ட் ஆகுது. இந்த லேஅவுட் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா பஞ்சாபூர் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து டுவெண்ட்டி மினிட்ஸ் ட்ராவலில் தாங்க இருக்குது. சைட்டோட நேம் பார்த்தீங்கன்னா பார்க் ராயல். இந்த சைட்டுக்கு நியர்பை ஆப்ஷன்ஸ் என்ன இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா ஐடிசி, சன்மார்க்கு, ராணே கம்பெனி, அந்த மாதிரி நமக்கு நிறைய நியர்பையான ஆப்ஷன்ஸ் இருக்குது. இந்த சைட் பார்த்தீங்கன்னா டிடிசிபி ரெரா அப்ரூவல் லேஅவுட்டுங்க. இந்த சைட்டில் உங்களுக்கு ஃப்ளாட் வேணும் அப்படின்னு நீங்கள் டிசைட் பண்ணீங்க அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரிகிற நம்மளோட சேனல் நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். நம்மளோட வீடு வீட்டுமனை சந்தை யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்மளோட எஃபி இன்ஸ்டா ஐடியெலாம் ஃபாலோ பண்ணிக்கோங்க. Thank you.